கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரலாறு முக்கியம் என்ற திரைப்படத்தில் ஜமுனா என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானவர்தான் நடிகை pragya nagra. Haryana மாநிலத்தைச் சேர்ந்த இவர் இணைய பக்கங்களில் டிக்டாக் செயலிகளில் பதிவு செய்த ரீல்ஸுகளை வீடியோ இட்டதன் வெளியிட்டதன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தார். வாட்ட சாட்டமான தோற்றம், பார்த்தவுடனே சுண்டி இழுக்கும் முக அழகு, எடுப்பான முன்னழகு, ஆளை மயக்கும் பின்னழகு, வாலிப்பான தொடையழகு என கவர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் புதையலாக வைத்திருக்கும் இவருடைய உடம்பை பார்த்து மயங்காத ஆளே கிடையாது. அந்த அளவிற்கு இவருக்கு அழகும் அறிவும் இருக்கிறது. இதற்காகவே இவருக்கு வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் வருகிறது. தற்போது வரை இரண்டு தமிழ் படங்களில் நடித்திருக்கும் இவர் மலையாளம் மற்றும் தெலுங்கில் தலா ஒரு படம் என நடித்து முடித்திருக்கிறார். இணைய பக்கங்களில் ஆக்டிவாக வலம் வரும் இவர் அடிக்கடி தன்னுடைய கிளாமரான புகைப்படங்களை வெளியிடுவதை வாடிக்கையாகவும் வைத்திருக்கிறார். தன்னுடைய தொடையழகை பிரதானமாக காட்டும் விதமான உடைகளை அணிந்து கொண்டு ரசிகர்களை தற்போது மிரட்டி வருகிறார் அம்மணி. அந்த வகையில் தன்னுடைய தொடையழகை காட்டும் விதமான கவர்ச்சியான உடை அணிந்து கொண்டு ஃபோட்டோஷூட் செய்துள்ள இவருடைய புகைப்படங்கள் சிலவற்றை இணையத்திலும் வெளியிட்டிருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள், தொடையா இது, அப்படியே சும்மா மின்னுதே, இது தொடை இல்லை வார்னிஷ் அடித்த தேக்கு கட்டை என்று தெரியலையே என்று புலம்பி வருகிறார்கள் இவருடைய ரசிகர்கள். அந்த அளவிற்கு கவர்ச்சியான இவருடைய இந்த ஃபோட்டோஷூட்டை பார்த்த ரசிகர்கள் இவருடைய ஃபோட்டோவை பார்த்த வண்ணமே உள்ளனர். இதுவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.